மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் எம்பியுமான சீதாராம் யெச்சூரி உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையில் பிறந்த சீதாராம் யெச்சூரி ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர். டெல்லி ஸ்டீஃபன்ஸ் கல்லூரி மற்றும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு முடித்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். எமர்ஜென்சி காலகட்டத்தில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்ற அவர் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ராஜ்யசபா எம்பியானார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த அவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளராக மூன்றாவது முறையாக அந்த பொறுப்பை கவனித்து வருகிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி நுரையீரல் தொற்று காரணமாக டெல்லி aiims மருத்துவமனையில் சீதாராம் யெச்சூரி அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஒரு மாத காலமாக அங்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கட்சியின் தரப்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி சீதாராம் யெச்சூரி உயிரிழந்திருக்கிறார். அவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் கட்சியின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தன் இரங்கல் பதிவில், நண்பர் சீதாராம் யெச்சூரி நம் நாட்டை பற்றி ஆழமான புரிதல் கொண்டவர் மற்றும் இந்தியா என்ற சிந்தனையின் பாதுகாவலர். எங்களின் நீண்ட விவாதங்களை இனி நான் மிஸ் பண்ணுவேன். இந்த துயரமான நேரத்தில் அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். மறைந்த சீதாராம் யெச்சூரியின் உடலை அவரது குடும்பத்தினர் aiims மருத்துவமனைக்கு ஆராய்ச்சி நோக்கத்துக்காக தானம் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.